ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு கண்கள் திறந்தது என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். God opened her eyes என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நம் கண்கள் இந்த நாளில் கர்த்தர் திறக்கப் போகிறார். நம்முடைய மனக்கண்களை, பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் திறக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும், அதை அனுபவிக்க முடியும். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசுவானவர் நம்முடைய மனக்கண்களை ஏற்கனவே திறந்திருக்கிறார். இன்னும் அதை பிரகாசமுள்ளதாய் மாற்றப் போகிறார். காரணம், அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் காண்பது மட்டுமல்ல, அதை அனுபவிக்கும்படி. இதற்காக நாம் ஒரு சில வேத பகுதிகளை தியானித்து அதிலிருந்து சில சத்தியங்களை புரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் இதற்காக எடுத்துக்கொள்ளப் போவதான வேத பகுதி ஆதியாகமத்தின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனங்களில் நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆபிரகாம் அப்பத்தையும் துருத்தியும் தண்ணீரையும் ஆகாருடைய தோளின் மேலும் பிள்ளையையும் என்ன பண்ணிட்டார், அனுப்பிட்டார். அவர்கள் புறப்பட்டு போய் பெயர் சேபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள். தண்ணீர் செலவழிந்தது. பிள்ளை ஒரு செடியின் கீழே போட்டுவிட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று அம்பையையும் தூரம் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். இந்த ஆகார் அழுகிறாங்க, இந்த அம்மா பிள்ளை சாக மாட்டேன் என்றதை பார்க்க மாட்டேன்னு சொல்லி. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையில் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். நல்லா குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையினுடைய இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான். பாருங்க, இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. இந்த ஆகார் ஆபிரகாமுடைய ரெண்டாவது மனைவி. முதல் மனைவி சாராள் உங்களுக்கு தெரியும். இந்த சாராள் என்ன செய்கிறாங்க, ஆகாரையும் பிள்ளையும் அனுப்பிவிடுறாங்க. அனுப்பிவிடும்படி சொல்கிறாங்க. ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் இதை குறித்து விசாரிக்கும் பொழுது சாராள் சொல்லும்படியே செய்யுங்கள்னு சொல்கிறார். இந்த சூழ்நிலையில் ஆபிரகாம் ஆகாரையும் இஸ்மவேல் தன்னுடைய பிள்ளையும் எங்கே அனுப்புகிறார்? வனாந்திரத்தில் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சாப்பாடையும் கொடுத்து அனுப்புகிறார். வழியிலே அது அவங்க வச்சிருந்த தண்ணீர் செலவழிந்து விட்டது. பிள்ளை சாகிற ஒரு சூழ்நிலை. இந்த பிள்ளையை என்ன பண்ணுறாங்க, ஆகார் செடியின் கீழே விட்டுட்டு சத்தமிட்டு அழுகிறார்கள். ஆண்டவர் ஆகாரிடம் தேவதூதன் மூலமாக பேசுகிறார், பயப்படாதே சொல்லி கர்த்தர் அவர் கண்களை திறந்தார். அவள் வந்து குருடு கிடையாது. இந்த ஆகார் என்பவள் குருடு கிடையாது, மனக்கண் குருடாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டால் அந்த தண்ணீர் துறவை என்ன பண்ணுறாங்க, தண்ணீர் துறவை ஆண்டவர் புதிதாக உண்டாக்கலை.
அது ஏற்கனவே உண்டாக்கப்பட்டிருந்த ஒரு துறவு. தண்ணீர் துறவு அங்கே தான் இருக்குது. இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் தண்ணீர் துறவு இருக்குது, ஒரு பிள்ளைக்கு தண்ணி இல்லை குடிக்க. பிள்ளைக்கு தண்ணீர் இல்லாத தவிக்கிறான். ஒரு புறம் தண்ணீர் துறவு அங்கே தான் இருக்குது. ஆனால் இவளால் இதை பார்க்க முடியல. இல்லாதது பிரச்சனை இல்லை, இருக்கிறத பார்க்க முடியல, இதுதான் பிரச்சனை. இவளோட பிரச்சனை இதுதான். இவ ஏன் துறவை பார்க்கல? இவள் வேறொரு காரியத்தை பார்த்து கொண்டு இருக்கிறான். வேறொரு காரியம் 16வது வசனம், பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று 16வது வசனத்தில் அப்படி சொல்லிருக்கு பாருங்க. இவள் தன்னுடைய பிரச்சனையை பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆகவே தான் தேவன் உண்டு பண்ணி வைத்திருந்த தீர்வை, அந்த ஊற்றை இவளால் பார்க்க முடியல. இவளின் பார்வை எப்படி இருக்கு? பிள்ளை உயிர் பிரிந்து போயிடுமே, பிள்ளை இப்படி அழுறானே, பிள்ளையின் தேவை என்னால் சந்திக்க முடியலையே, இனி என்ன நடக்கும், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே. இவளுடைய எண்ணம் ஃபுல்லாக எப்படி இருக்குது, இவளுடைய பார்வை ஃபுல்லாக எப்படி இருக்குது. பிள்ளைக்கு தண்ணீர் இல்லை, துறவு இருந்தது ஒரு புறம். இதில் எது முதலாவது உண்டாக்கப்பட்டது? பிள்ளைக்கு தாகம் எடுத்தது முதலாவதா, இல்லை தண்ணீர் துறவு உண்டாக்கப்பட்டது முதலாவதா? பாருங்க, தண்ணீர் துறவு தான் ஏற்கனவே தேவனால் ஆயத்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் நம்முடைய பிரச்சனைகளையே பார்த்துட்டு இருக்கோம். பிரச்சனைக்கான தீர்வை ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை பார்க்கறது இல்லை. அதை பார்த்தா பிரச்சனை தீர்ந்துடும். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வை ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தம் செய்து வைத்து விட்டார். அதை தெரிஞ்சுக்கணும். சத்ருவின் தந்திரமே இதுதான், பிரச்சனைகளை பார்க்க வைக்கிறது. ஏன் இவன் இந்த ஆகார் ஏன் பிரச்சனைகளே பார்த்து கொண்டிருந்தா? 14வது வசனம் பாருங்க, அவள் புறப்பட்டு போய் பெயர்சாபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. வனாந்திரத்தை பார்த்து பார்த்து அதையே யோசித்து யோசித்து மனநிலை ஃபுல்லாக வனாந்திரமாக மாறிடுச்சு. இப்படி தான் நம்ம ஒரு சில பிரச்சனைகளை யோசித்து யோசித்து மனசுக்குள்ளே வச்சு வச்சு அந்த பிரச்சனைக்குள்ளேயே போயிடுறோமே தவிர அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாம் கவனிக்கிறது இல்லை. பாருங்க, வனாந்திரம் அவள் வாழ்க்கையே வனாந்திரமாக மாற்றி வச்சிருச்சு. நாம் இப்படி தான் நம்முடைய மனநிலை நம்முடைய பிரச்சனைகளையே யோசித்துக்கிறது, இதையே இருதயத்தில் தியானிக்கிறது, அதையே தியானிக்க ஆரம்பிச்சிடுறது. இவளோட பிரச்சனை இதுதான். தேவன் இங்கே ரெண்டு காரியங்களை செய்திருக்கிறார் பாருங்க. தேவன் இவளுடைய மனக்கண்களை, அதாவது மரணத்தை பார்த்து கொண்டிருந்த மனக்கண்களை திருப்பினார் பாருங்க. மரணத்தையே பார்க்குறா, பிள்ளையோட மரணத்தையே பார்த்துட்டு இருக்கா, என்ன நடக்கும் அதையே பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அந்த மனக்கண்களை ஆண்டவர் என்ன பண்ணார்? திருப்பினார். அதே போல் இவளிடத்தில் தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறார். நான் பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்டேன். வார்த்தை வருது பாருங்க. இவளை மாற்றணும்னா கர்த்தருடைய வார்த்தை வருது. அதே அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்த்தோம்னா ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்களை வாசித்து பாருங்க. தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டான், பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார், அவனை உன் கையில் பிடித்து கொண்டு போய் இவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். 19வது வசனம், தேவன் அவள் கண்களை திறந்தார். வார்த்தை வருது பாருங்க. வார்த்தை வந்த உடனே கண்கள் திறக்கப்படுது.
இவன் பார்ப்பது இவன் சாகிறத, ஆண்டவர் காட்டுவது இவனை பெரிய ஜாதியாக்குவதை. நாம் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை நம்மளை அழிச்சிரும், இந்த வியாதி நம்மளை சாகடிச்சிரும், இந்த கடன் நம்மளை நெருக்கிடும், இனிமேல் நம்மளை வளர விடாதுன்னு. ஆண்டவர் அதை விட பெரிய காரியத்தை வச்சிருக்கிறார் நமக்காக. அதுக்கான தீர்வுகளை வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நீ இவனுடைய மரணத்தை பார்க்காத, இனி நீ இவனுடைய வாழ்க்கையை காண்பாயின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் பிரச்சனைகளை பார்க்காதீங்க, உங்கள் பிரச்சனையை தீர்க்கிற ஆண்டவராக இயேசுவை பாருங்கள். அவர் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை ஏற்கனவே ஆயத்தம் செய்து வைத்து விட்டார். உங்கள் கண்கள் இந்த நாளில் திறக்கப்படணும். இந்த வார்த்தையானது இந்த நாளில் உங்கள் கண்களை திறக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, அதை கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும். இப்போ உங்கள் மனநிலையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்களை மூடி ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. கண்களை மூடி ஒரு அருமையான தோட்டத்தை நினச்சி பாருங்கள். அருமையான தோட்டத்தை நினச்சி பாருங்கள். ஒரு அருமையான பூத்தோட்டங்கள், ஒரு அருவிகளை நினச்சி பாருங்கள். கொஞ்சம் கண்களை மூடி நினச்சி பாருங்கள். அது எப்படி இருக்குது? உங்கள் மனநிலையில் எப்படி இருக்குது? அது போல தான், இது போல தான் வார்த்தை உங்களுக்குள் இருந்தால் இல்லாதவைகளை உங்களுக்குள்ளே உருவாக்கும். எப்படி கண்களை மூடின உடனே தோட்டம் எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனையில் வந்தது பார்த்தீங்களா? அது போல தான் வார்த்தை உங்களுக்குள் இருக்கும் பொழுது இல்லாத காரியங்களை உங்களுக்குள்ளே உருவாக்கிடும். அடுத்த ஆண்டவருடைய வார்த்தை வருது பாருங்க, 18வது, நீ எழுந்து பிள்ளையை கையில் பிடித்து கொண்டு போ. பாருங்க, ஆண்டவர் தடுக்கிறார். பிசாசு இவள் துறவை நோக்கி நடந்து போகிறத தடுத்தான். மரணத்தை காமிச்சு தேவன் இவளை துறவை நோக்கி நடக்க செய்தார். இது போலதான் நாமும் நம்முடைய தேவ சமூகத்துக்கு போகணும். பிரச்சனையை தீர்க்கிற வார்த்தை இருக்கிற இடத்துக்கு போகணும். திருச்சபைக்கு சரியாக போகணும். ஜெப கூட்டத்துங்களுக்கு அதே போல் ஓய்வு நாள் ஆராதனையில் சரியாக கலந்துக்கணும். எங்கே போக சொன்னார்? பிடித்து கொண்டு போன்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? பிசாசு தடுப்பான், சபைக்கு போக முடியாதபடி. அப்படி தான் தடுத்தான், துறவை நோக்கி போக முடியாதபடி தடுத்தான். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் இவள் துறவை நோக்கி போகணும். நாம் அது போல தான் நம்ம தேவ சமூகம் திருச்சபைக்கு போகணும். பிரச்சனை தீர்க்கிற வார்த்தை அங்கே தான் இருக்குது. 19வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அதுலேயே அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தா. தேவ சமூகத்துக்கு போகிறது மட்டுமல்ல, அங்கே கொடுக்கப்படுகிற வாழ்வளிக்கும் வார்த்தையினால நிரப்பப்படணும். எப்படி அந்த பிள்ளையுடைய தாகத்தை தீர்க்கும்படி அந்த தண்ணீரை கொடுத்து அங்கே நிரப்பப்பட்டதோ, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை நிரப்பப்படும் பொழுது நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் நமக்கு தெளிவாக தெரியும். நம்ம மனக்கண்கள் பிரகாசமாக இருக்கணும்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த சரீரத்திற்குள்ள கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்பப்படணும். இதை பழைய ஏற்பாட்டில் அந்த பிள்ளைக்கு ஜீவன் கொடுக்கிற தண்ணீரை வெளியே இருந்து உள்ளே போச்சு, தண்ணி வெளியே இருந்து உள்ளே போச்சு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகளாகிய நமக்கு இயேசுவே நமக்குள்ள ஜீவ தண்ணீராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசுவே எனக்குள்ள ஜீவ தண்ணீராக இருக்கிறார்.
அப்போ இன்னைக்கு ஆண்டவர் இந்த இடத்துல இந்த ஆகாருடைய வாழ்க்கையில் செய்து காமிச்சது என்ன அப்படின்னா, அவளுக்கு மாம்ச கண்கள் இருந்தது, ஆனால் ஆவிக்குரிய கண்கள் குருடாக இருந்தது. அவளுக்கு ஆசீர்வாதம் ஒரு புறம் இருந்தது, பிள்ளையின் தாகத்தை தீர்க்கிற தண்ணீர் ஒரு புறம் இருந்தது. ஆனால் அந்த கண்கள் ஃபுல்லாக மரணத்தையே, அந்த பிள்ளையின் மரணத்தையும் பிரச்சனையும் பார்த்துட்டு இருந்ததுனால பிசாசு தண்ணீரை நோக்கி போக முடியாதபடி தடுத்தான். ஆனால் ஆண்டவர் துறவையும் காண்பித்து அவளுடைய கண்களையும் திறந்து அவனை நடத்தினார். அப்போ இன்னைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கை மாறணும்னா கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கணும். அதை தியானிக்க ஆரம்பிக்கணும், அதை கேட்கணும், அந்த உபதேசத்தை கேட்கணும். அந்த உபதேசம் நம்மை கிறிஸ்துவை போல மாற்றும். பிரகாசமுள்ள மனக்கண்கள் உடையவர்களாய் வாழுங்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை காணுங்கள், அதை அனுபவிங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.